ஜெபத்தினுடைய சிறப்பம்சம்னா என்ன? ஜெபத்தை எதுக்கு நாம ஜெபம் பண்ணணும்? ஒன்று, நாம் தேவன் பக்கமாக ஈர்க்கப்படுறோம். ஏன்னா இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நம்ம எங்க தான் போக வேண்டியது இருக்கு? தேவனோடு இருக்க வேண்டியது இருக்கு. அப்ப இப்ப தேவனை குறித்த சிந்தனையே இல்லாம இப்ப அந்த தேவனிடத்துல நாம் பேசாம இருந்துகிட்டு பிறகு எனக்கு பரலோகராஜன் வேணும்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுவாரு, உனக்கு அறுபது வருஷம் கொடுத்தேன், நாற்பது வருஷம் கொடுத்தேன், நீ என்ன குறித்த சிந்தனையே இல்லாம இருந்தியே, உன்னை நான் அறியேன், அக்கிரம செய்யக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்ப ஜெபம் எவ்வளவு முக்கியம். காரணம் என்ன? நீங்க ஜெபிக்கும் போது அந்த தேவனோடு நெருக்கமான ஒரு உறவு உண்டாகிறது. அடுத்தது என்ன? அந்த உறவு இன்னும் பலப்படுது. அடுத்தது என்ன? அந்த ஜெபத்துல உங்களுக்கு பொறுமை கிடைக்குது. ஏன்னா ஜெபத்துக்கு மொத்தம் மூணே மூணு பதில் தான் உண்டு. எந்த ஒரு காரியத்தை ஜெபம் பண்ணாலும் ஒண்ணு ஆம், அடுத்து இல்லை, இன்னொன்னு காத்திருக்கிறது. காத்திருக்கிறது சிலருக்கு ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கும், சிலருக்கு பதினேழு வருஷம் கழிச்சு கிடைச்சவங்களும் இருக்காங்க விடுதலை. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க எட்டு ஒன்பது வருஷம் கழிச்சு ஒரே காரியத்துக்கான ஜெபம் பண்ணி அதை அனுபவிச்ச அனுபவத்தை அடைஞ்சிருக்காங்க. அப்போ காத்திருக்கு, இந்த மூணு தான். அப்போ காத்திருக்கும் போது என்ன உண்டாகுது? பொறுமை கிடைக்குது. ஏன்னா பொறுமையினால் உங்களுடைய ஆத்மாக்களை காத்துக்கொள்ளுங்க. பொறுமை தான் மனுஷன் கிடையாது. அப்போ இந்த ஜெப ஜீவியத்திலேயே உங்களுக்கு பொறுமை உண்டாகுது. அந்த பொறுமையினால உங்களுடைய ஜீவியம் என்ன செய்யுது? நல்லாகுது. அடுத்த காரியம் என்ன? ஆன்மீக ஆத்மீக அக கண்கள் திறக்கப்படுது. அது வரைக்கும் என்ன? தான் பேசுறது சரி, தான் சிந்திக்கிறது சரி, தான் செயல்படுறது கரி சரி, தன்னுடைய எல்லா காரியமும் சரி சரி நினைப்போம். ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உணர்த்துவார், டே இது தப்பு, இது தப்பு, இது தப்பு, இது சரியில்லை. அப்போ உள்ள இருக்கக்கூடியதான மனக்கண்கள் குருடா இருக்கு. அந்த மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டுமேனால் ஜெபம் ரொம்ப முக்கியம். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினேழு வரைக்கும் வாசிங்க
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். நம்
பாருங்க. கண்ணு திறந்து வேலைக்காரன் பார்க்கிறான். அந்த எலிசா அந்த எஜமானுக்கு கீழே உள்ள வேலைக்காரன் பார்க்கிறான், என் என்னுடைய எஜமானை பிடிச்சிட்டு போறதுக்கு ஏகப்பட்டதான படை வீரர்கள் இருக்கிறாங்க, ஐயோ என்ன பண்ண போறோம்னு சொல்றான். ம்
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
அது எப்படி? இப்போ ரெண்டு பேரும் வெளியில நிக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் தெரியும் பிடிச்சிட்டு போறதுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தனுடைய கண்கள் பார்க்கும்போது என்ன சொல் என்ன பண்ணுது? ஐயோ நமக்கு சப்போர்ட்டா யாருமே இல்லையே, அப்போ என்னை அடிச்சு கூட்டிட்டு போயிருவாங்கன்னு. ஆனா இனி ஒரு தேவ மனுஷன் பக்கத்துல இருக்காரு, அவருடைய கண்கள் அகக்கண்கள் திறந்திருக்கிறதுனால அவர் என்ன செய்யறாரு? பாதுகாப்பாக ஏற்கனவே அந்த இடத்துல அக்னி ரதம் ரதம் அங்க இருக்கிறத பாக்குறாரு. பார்த்தனால பயங்கிறதே அவர்கிட்ட இல்லை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஒரே இடத்துல இரண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு மனிதர்களுடைய பார்வையை பாருங்க.
அதான் முக்கியம். ஜெபம் ஏன் முக்கியம் தெரியுமா? எவ்வளவுதான் நீங்க சுவிசேஷம் கேட்டாலும் ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டவர் உணர்த்துவார், டேய் நீ சிந்திக்கிறதெல்லாம் சரியில்லை, உன் பார்வை சரியில்லை, உன் பேச்சு சரியில்லைன்னு சொல்லி உணர்த்துவார். அது எதுக்கு பயன்படுது? அப்படியே சீர்திருந்ததுக்கு, சீர் பொருந்ததுக்கு, நல்லாவதுக்கு பிரயோஜனமா இருக்கு. இல்ல ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்து பாருங்க, இன்னும் இருளடைஞ்சு இன்னும் இருளடைஞ்சு தான் செய்கிற சரி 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 நீயே சுயநலவாதிகளாகவே வாழ்ந்துச்சாங்க. வாஸ்து முடிச்சிருங்க.
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி கர்
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி. அப்போ இங்க அகக்கண்கள் திறக்கப்பட வேண்டுமே ஆனால் என்ன செய்ய வேண்டியிருக்கு? விண்ணப்பம் தேவையா இருக்கு. அப்ப ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன பாக்கியம் கிடைக்குது? அகக்கண்கள் திறக்கப்படுது. பார்க்குறாங்க என்ன நடக்குது. ம்
அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான்.
ம்
உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார்.
ம்
இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
பாருங்க, அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் மலையை நிறைஞ்சிருக்குது. யாரை சுற்றி? எலிசாவை சுற்றி. அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அநேகருடைய வாழ்க்கை ஃபுல்லா பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. கார்ல போனா பயப்படுவாங்க, ஏதோ வந்துருமோ, ஒரு காரியத்தை பார்த்தா எதா வந்துருமோ, அப்படி பயம் பயம் பயந்தே வாழக்கூடியவங்க இருக்கிறீங்க. ஜெபம் பண்ணி பாருங்க, ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களுடைய அகக்கண்கள் திறக்கும். அவ்வளோ பயந்து கோழையா இருந்து எதுக்கும் தயங்கினதாகிய நீங்க அப்படியே மாறிடுவீங்க. தைரியம் உண்டாகும், ஒரு நம்பிக்கை உண்டாகும், ஒரு பலன் உண்டாகும். நான் ஒரு காரியத்துக்கு போகிறேன், அது எனக்கு நடக்கும், எனக்கு ஒரு தீங்கும் வராது. இதுதான் விடுவிக்கப்பட்டதான மனுஷனுடைய உள்ளார்ந்த நிலை.